வானவில் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மிகி வக்ரதுண்டாயுதமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய திதி காலை ஐந்து இருபது வரை சதுர்தசி திதி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தாறு வரை மிருகசிஷ நட்சத்திரம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி ஆறு மணி வரை, குளிகை காலம் மூன்று மணி நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டு மணி ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து பதினைந்திலிருந்து பதினொன்று பதினைந்து வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் முயற்சியின் மூலியமாக, பயிற்சியின் மூலியமாக, பயணத்தின் மூலியமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயக பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான், குரு பகவான் வக்ரமாகி இருக்கிறார். சனி பகவான் பத்தாம் இடத்துல சாதகமாக பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது திடீர் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர் மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலேயே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில தலைவலியான விஷயங்களை கூட எளிதாக முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். என குரு பகவான் விரயஸ்தானத்தில் பக்ரமாகி இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர் மறைமுக பணவரவு, அதன் மூலியமாக வளர்ச்சி என்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் யோகசனி காலத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சீர்காழியில் அருள்பாலிக்கூடிய சட்டநாதர மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை கர்மக்காரகனாக அஷ்டமத்து சனியில சனி பகவான் பயணம் செய்தாலும், பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும், ஆறாம் இடத்துல சூரிய பகவான் பயணம் செய்தாலும், பல்வேறு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் ராகு பகவான் சாதகமாக இருந்து கர்மக்காரகனாக செயல்பட்டு பல்வேறு லாபங்களை தலைமுறை புண்ணியத்தின் மூலியமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில் கும்பகோணம் திருவிடைமருதூரில் அருள்பாலிக்கக்கூடிய மகாலிங்க சுவாமிகளை மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது குலதெய்வ அருளால் கர்மக்காரகனாக நற்பலன் பெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்கார சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் பண வரவு, திடீரென்று நல்ல மனிதர்களை சந்திப்பது, விவசாயிகளுக்கு லாபத்தை பெறுவது, அதிகார பதவிகளுக்காக வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை ஞாயிறு ஸ்தலத்தில் அருள்பாலிக்கூடிய சூரிய பகவான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் திடீர் அதிகார பதவி கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரில் கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பதவி விஷயமாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பதவி விஷயமாக அலுவலகம் சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆனால் வாய்ப்புகள் எல்லாம் பின்னாடி தான் கிடைக்கும். இப்போ வாய்ப்புகளுக்கான நல்ல விஷயங்களை செய்திகளாக காதில் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நேரத்தில். சென்னை பாடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சி, புதிய வளர்ச்சி, நிதான பயணம், நல்லவர்களை சந்திப்பது, ஆனால் பெண்ணுக்கு லாபம், பெண்ணால் ஆணுக்கு லாபம் என்று இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரில் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சக ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. தினந்தோறும் என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் சரியா செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வாய்ப்பேச்சில் வென்று காட்டி விடலாம் என்று இருந்தால் அதன் மூலியமாக சங்கடங்களை சந்தித்து விடுவீர்கள். இன்றைய சந்திராஷ்டம நாளில் திடீரென்று உறவுகளால் சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவற்றை சரி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் பாண்டிச்சேரி அருகே திருவக்கரையில் அருள்பாலிக்கூடிய வக்ரகாளிய மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளிலும் அடுத்தவர்களை வென்று காட்டினேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரில் தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க. ஏழாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய நாள், உறவுகளோடு இருந்த பகைகளை விளக்கக்கூடிய நாள், நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள், சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் சென்னை பாடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள். சில விஷயங்களில் கவனம் செலுத்தி நல்லவர்களை நல்ல மனிதர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள். உறவுகளோடு இருந்த பகைகள் விலக்கக்கூடிய நாள். அதே சமயத்தில் பாதசனி லாபசனியாக இருந்து லாபத்தை கொடுக்கும்போது லாபம் முழுமையாக கிடைக்கவில்லை என்று புலம்பாமல் கிடைக்கக்கூடிய லாபத்தை பெற்று கிடைக்கக்கூடிய வேலையை செய்து அதன் மூலியமாக மிகப்பெரிய வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். ஆத்தூர் அருகே ஆரகலூரில் அருள்பாலிக்கக்கூடிய அஷ்டபுஜ காலபைரவர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களை கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு நல்ல விஷயங்களை தேடி தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான். தொழில் வளர்ச்சி, தொழிலுக்காக மேலதிகாரிகளை சந்திப்பது, வேறு மனிதர்களை சந்தித்து வெளிநாட்டு பயண செய்திகளை பெற்றுக்கொள்வது என்று ஜென்ம சனிகாலம் நிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நேரத்தில். திருச்சி உறையூரில் அருள்பாலிக்கக்கூடிய வெக்காளி அம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்கார மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மீனராசிக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை சரி செய்து அலைச்சல்களை குறைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பல்வேறு அலைச்சல்கள் இருக்கும். நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல சந்திர பகவான், குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம், ஏழரை சனியில விரய சனியில இருக்கீங்க. இதெல்லாம் சேர்ந்து அலைச்சல் இருக்கும். அலைச்சலோட வருமானம் குறைபாடு இருக்கும். இவ்வளவு அலையிற இவ்வளவு கஷ்டப்படுற வருமானம் இல்லையே என்று புலம்பாமல் உழைப்பின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அருளாசை கிடைக்கப்பெற அதிகமாக உழைக்கணும். அதிகமாக உழைக்கும் போது பல்வேறு லாபங்கள் கிடைத்துவிடும் இந்த நல்ல நாளில். தேனி குச்சனூரில் அருள்பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று பௌர்ணமி தொடக்கம், ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில என்ன சிக்கல்னா, ஞாயிறு திங்கள் சம்பந்தப்பட்டு பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலியமாக மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில் யாரெல்லாம் கும்பகோணம் கும்பேஸ்வரரை போய் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஜென்ம சனி காலத்தில் விடுதலை, கும்பராசியாக இருந்தால். அப்படி பௌர்ணமி நாளில் கும்பகோணம் கும்பேஸ்வரரை மங்களாமையை வழிபட்டு ஜென்மசனி நிவர்த்தி பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.